நடிகை நயன்தாரா தென்னிந்திய சினிமாவில் மூத்த நடிகையாகவும் முன்னணி நடிகையாகவும் உள்ளார். நடிகை நயன்தாரா ரசிகர்களால் லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படுபவர். கேரளாவை சேர்ந்த நயன்தாராவின் உண்மையான பெயர் டயானா மரியம் குரியன். அங்கு டிவியில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். சில விளம்பர படங்களிலும் நடித்தார். தமிழில் ஐயா திரைப்படம் மூலம் நடிக்க துவங்கினார். ரஜினியுடன் சந்திரமுகி, சிம்புவுடன் வல்லவன் என சில படங்களில் நடித்தார். ஆனால் அவரால் முன்னணி நடிகையாக மாற முடியவில்லை. ஏனெனில் அப்போது அசின், த்ரிஷா போன்ற நடிகைகள் பெரிய ஹீரோக்களுடன் நடித்துக் கொண்டிருந்தார்கள். எனவே நயன்தாராவுக்கு செகண்ட் ஹீரோயின் கதாபாத்திரம் மட்டுமே கிடைத்தது. அசின் கதாநாயகியாக நடித்த கஜினி படத்தில் நயன்தாராவுக்கு செகண்ட் ஹீரோயின் வேடம்தான் கிடைத்தது. எனவே குண்டாக இருந்த உடலை குறைத்து அழகாக மாறி பில்லா போன்ற படங்களில் பிகினி அணிந்து ரசிகர்களை கிறங்க வைத்தார். அதன் பின் தொடர்ந்து கதாநாயகியாக நடிக்க துவங்கினார். தமிழ் மற்றும் தெலுங்கு மொழி படங்களில் நடித்தார். ராஜாராணி திரைப்படம் இவரை முன்னணி நடிகையாக மாற்றியது. அதுவும் நடிப்புக்கு முழுக்கு போடுகிறேன் என அறிவித்துவிட்டு சிறிது இடைவெளி விட்டு மீண்டும் நடித்த படம் அது. அந்த படத்திற்கு பின் நம்பர் 1 நடிகையாகவும் அதிக சம்பளம் வாங்கும் நடிகையாகவும் மாறினார். ஒரு கட்டத்தில் பெண் கதாபாத்திரத்திற்கு முக்கியத்துவம் உள்ள கதைகளில் நடிக்க துவங்கினார். அப்படி அவர் நடித்த அறம், மாயா, நெற்றிக்கண், நானும் ரவுடிதான் போன்ற படங்கள் ஹிட் அடித்தது. இவரது நடிப்பில் இந்த ஆண்டில் மட்டும் கிட்டத்தட்ட 3 படங்கள் ரிலீஸ் ஆக உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த வாரத்தில் தன்னை யாரும் லேடி சூப்பர் ஸ்டார் என அழைக்க வேண்டாம் என கூறினார். இதற்கு விமர்சனங்களையும் சந்தித்தார். நயன்தாரா கேரளாவில் இருந்து தமிழ் சினிமாவிற்குள் வந்தார். தனது சினிமா வாழ்க்கையில் நயன்தாரா சரிவை சந்தித்தது என்பது அவரது சொந்த காரணங்களுக்காக தான். மற்றபடி நயன்தாரா தமிழ் சினிமாவில் தேர்வு செய்து நடித்த படங்கள் பெரும்பாலும் ஹிட் படங்கள், இல்லை என்றால் குறைந்தபட்சம் தோல்வியை தழுவிய படங்கள் எனலாம். இப்படியான நயன்தாரா தனது காதல்களால் தான் சினிமாவில் சரிவை சந்தித்தார் என கூறலாம். அதாவது நயன்தாரா முதலில் நடிகர் சிம்புவுடன் காதலில் இருந்தார் என்ற தகவல்கள் வெளியானது. அதன் பின்னர் அவர்கள் இருவரும் ஒன்றாக இருப்பது, எப்போது ஒன்றாக ஊர் சுற்றுவது என்பதையெல்லாம் வைத்து இருவரும் காதலில் உள்ளார்கள் என கூறப்பட்டது. இவர்கள் இருவரது காதல் பிரிவில் முடிந்தது. அதன் பின்னர் நயன்தாரா பிரபுதேவாவை காதலித்தார். பிரபுதேவா ஏற்கனவே திருமணமானவர் என தெரிந்தும் அவர் திருமணம் செய்து கொள்ளவும் முடிவெடுத்தார். அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் திருமணம் நின்றது. இந்த இரண்டு காதலர்களின் போது நயன்தாராவின் சினிமா கெரியரில் கொஞ்சம் சறுக்கல் இருந்தது. பல தயாரிப்பாளர்கள் இவரை தங்களது படங்களில் புக் செய்ய யோசித்தார்கள். அந்த காலகட்டத்தில் பல நடிகைகள் தமிழ் சினிமாவில் கால் பதித்து உச்சம் தொட்டு அதன் பின்னர் இப்போது காணாமல் போய்விட்டார்கள். அப்படி இருந்தும் நயன்தாரா இப்போதும் சினிமாவில் முதன்மையான கதாநாயகியாக உள்ளார். தற்போது இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலித்து திருமணம் செய்து கொண்டு இரட்டை ஆண் குழந்தைகள் என மகிழ்ச்சியாக உள்ளார். மேலும் அவர் தயாரிப்பாளராகவும் உருவெடுத்துள்ளார். அவர் தயாரிப்பில் படங்களும் வெளிவந்து கொண்டுள்ளது.
இது மட்டும் இல்லாமல் நயன்தாரா பல தொழில்களையும் செய்து வருகிறார். நயன்தாரா தற்போது பல படங்களில் அடுத்தடுத்து கமிட் ஆகி நடித்து வருகிறார். இந்த ஆண்டில் அவரது நடிப்பில் 3 படங்கள் ரிலீஸ் ஆக உள்ளது என கூறப்படுகிறது. இப்படியான நிலையில் இவரது முதல் படமான, அதாவது தமிழில் முதல் படமான ஐயா படத்தை நாயகன் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் கூறியுள்ளார். இது பலருக்கும் ஆச்சரியத்தை அளித்துள்ளது. இது தொடர்பாக அவர் பேசும்போது, அதாவது ஐயா படத்தின் முதல் நாள் ஷூட்டிங்கிற்கு நயன்தாரா வந்தார். நயன்தாரா அப்போது மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கொண்டு வந்தார். அவரை பார்த்ததும் இயக்குனர் ஹரிக்கு கோபம் வந்துவிட்டது. இந்த பொண்ணு என்ன மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வந்துள்ளார், நம்ம கதைக்கு பொருந்தாது போலேயே என நினைத்து விட்டார். நயன்தாராவை உடனே செட்டிலிருந்து கூட்டிட்டு போங்கயா என துரத்தி விட்டார். மேலும் மாலை நயன்தாராவுக்கு காஸ்டியூம் கொடுக்க வைத்து அதன் பின்னர் முடிவு செய்து கொள்ளலாம் என்ற முடிவுக்கு ஹரி வந்துவிட்டார் என கூறியுள்ளார். இந்த தகவல் தற்போது அனைவரையும் அதிர்ச்சி அடைய செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.